White Moon from Elampillai. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டிஜிட்டல் சாஃப்டி ஐட்டம்ஸ் பார்க்க போகிறோங்க. இதில் யூனிஃபார்ம் சாரீஸும் அவைலபிளாக இருக்குது. நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரொம்பவும் ஹை ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அழகான பிங்க் கலர் சாரீங்க. முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேபி பிங்க் கலரில் அழகாக கொடுத்துருக்கு. கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. குட்டி குட்டி மாங்காய் டிசைன்ஸ் அழகாக யூனிக்காக கொடுத்துருக்குங்க. முந்தியில் டசல்ஸ் கொடுத்துருக்கு. ஒரு சைடு சின்ன பார்டராக கொடுத்துருக்குங்க. இன்னொரு சைடு பெரிய பார்டராக கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்குங்க. உடல் முழுதும் அழகாக மலர் கொத்து டிசைன்ஸ் அழகாக டிஜிட்டல் பிரிண்ட் பண்ணியிருக்கு. சாரியில் உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி எம்போஸ் டிசைன்ஸ் கொடுத்துருக்குங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜக்காட் ப்ளவுஸ் இருக்கு. இதில் நிறைய கலர் ஷேட்ஸ் இருக்கு. சாரியோட ஹோல்சேல் ப்ரைஸ் எட்நூற்றி ஐம்பதுங்க. இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து பார்க்க போகிறது டிஜிட்டல் சாஃப்டி பார்க்க போகிறோங்க. ரொம்பவும் ஹை குவாலிட்டியில் இருக்குது. உங்களுக்கு இதில் யூனிஃபார்ம் சாரீஸ் வேணுனாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு அழகான க்ரீம் பேஸ்டு கலர் சாரீங்க. வித் நேவி ப்ளூலாம் அழகாக இருக்குது. முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்கு. குட்டி குட்டி மாங்காய் டிசைன்ஸ் அழகாக கொடுத்துருக்கு. முந்தியில் டசல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கு. ஒரு சைடு சின்ன பார்டராக கொடுத்துருக்கு. இன்னொரு சைடு பெரிய பார்டராக கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்குங்க. உடல் முழுதும் குட்டி குட்டி எம்போஸ் டிசைன்ஸ் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி அழகாக டிஜிட்டல் பிரிண்ட் மல்டி கலரில் ட்ரீ டிசைன் கொடுத்துருக்கு. இதில் நிறையா டிசைன்ஸ் இருக்குங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜக்காட் ப்ளவுஸ் இருக்குங்க. சாரியில் நிறையா கலர் ஷேட்ஸ் இருக்கு. சாரியோட ஹோல்சேல் ப்ரைஸ் எட்நூற்றி ஐம்பது. வீடியோவில் சாஃப்ட் சில்க் சாரீஸ் பார்க்குறோங்க. ஒவ்வொரு சாஃப்ட் சில்க்கும் ஒவ்வொரு டிசைன் புட்டால இருக்குது. உங்களுக்கு இதில் எந்த சாரீ, எந்த கலர், எந்த டிசைன் உங்களுக்கு யூனிஃபார்ம் சாரீஸ் வேணுனாலும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோங்க. நிறையா டிசைன்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் யூனிக்கான கலெக்ஷனுங்க. ஒரு அழகான ராயல் ப்ளூ கலர் சாரீங்க.
முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்கு. ரொம்பவும் ட்ரெடிஷ்னலான கலரு மெரூன் கலரில் கொடுத்துருக்கு. முந்தியில் உங்களுக்கு சாஃப்ட் சில்க் முடி போட்டிருக்குங்க. சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் பார்டரில் இருக்கு. உடல் முழுதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கொயர் டைப் பாக்ஸ் உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்குங்க. காப்பர் ஜரியில் கொடுத்துருக்கு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பிளைன் ப்ளவுஸ் இருக்கு. சாரியில் நிறைய கலர் ஷேட்ஸ் இருக்குங்க. ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் புட்டாஸ் இருக்கு. நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் யூனிஃபார்ம் சாரீஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சாரியோட ஹோல்சேல் ப்ரைஸ் அறுநூறு. அடுத்து பார்க்க போகிறது எம்போ சாரீஸ் பார்க்க போகிறோங்க. இதில் நிறையா டிசைன்ஸ் இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும், யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் லைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்குங்க. ஒரு சைடு சின்ன பார்டராக கொடுத்துருக்கு, கெட்டி பார்டரா. இன்னொரு சைடு பெரிய பார்டரா லீஃப் டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்குங்க. உடல் முழுதும் ஜாமெட்ரிக் டிசைன்ஸ் வர மாதிரி எம்போஸ்டு டிசைன்ஸ் கொடுத்துருக்குங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்போஸ்டு ப்ளவுஸ் இருக்கு, கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்கு. நிறைய கலர் ஷேட்ஸ் இருக்கு. சாரியோட ஹோல்சேல் ப்ரைஸ் நானூறு. இந்த மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.